இந்த கிறிஸ்மஸ் தின நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். லெஜண்ட் ரசிகர் மன்றத்தின் சார்பாக இந்த கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியை அகில இந்திய செயலாளர் திரு சுதாகர் அவர்கள் சிறப்பாக செய்துட்ருக்காரு. அவருக்கு உங்களுடைய கிளாப் மூலமாக அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லாம, அந்த நல்ல உள்ளம் கொண்ட லெஜண்ட் ரசிகர் மன்ற செயலாளர் சுதாகர் அவர்களுக்கு என் மனமார்ந்த கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்களையும் புத்தாண்டு தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy Christmas, happy Christmas father, happy Christmas. இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் லெஜண்ட் அவர்களோட டிஷர்ட் போட்டு தான் இப்போ எங்கேயுமே போகிறது வர்றது எல்லாமே. என் கூட வர நண்பர்கள்லாம் கூட சொல்லுவாங்க, அண்ணா முதல்லலாம் நீங்கள் வந்து விதவிதமாக ட்ரெஸ்ஸு போடுவீங்க, ஆனால் இப்போது அதை விட நீங்கள் இந்த ஒரு டிஷர்ட் போட்டு உலகத்தையே அப்படியே மயக்கிட்டீங்கண்ணே அப்படின்னு. மயக்கினது நான் இல்லடா தம்பி, லெஜண்ட் அது அப்படின்னு சொல்லி அந்த தம்பிகிட்ட சொன்னேன். ஸோ அப்படி என்னுடைய மனசை தொட்டுக்கிட்டே இருக்கிறவர் தான் இந்த லெஜண்ட் அவர்கள். அதனால தான் இந்த டிஷர்ட்டு கூட அப்படியே போட்டுட்டு இருக்கேன். இந்த டிஷர்ட்டு கூட முதல் முதலாக, நான் சும்மா பெருமைக்காக சொல்ல, முதல் முதலாக தம்பி சுதாகர் அவர்கள் தான் என்னுடைய அலுவலகம் தேடி வந்து எனக்கு வந்து இந்த டிஷர்ட்டை கொடுத்துட்டு போனார். அந்த நன்றி விசுவாசம் தான் இன்னைக்கு சுதாகரும் நானும் நன்றி மறவாமல் இன்னைக்கு கிறிஸ்மஸ் தினத்தில் லெஜண்ட் அவர்கள் முன்னிலையில் இன்னைக்கு நாங்கள் நிற்கிறோம். கண்டிப்பாக சுதாகர் அவர்கள் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தின் சார்பாக இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே பல உதவிகள் செய்துட்டே தான் வருவார். இன்னைக்கு கூட ஆயிரம் பேருக்கு உணவு, பரிசு பொருட்கள், நோட்டு புத்தகம், இப்படி குழந்தைகள் மீது அன்பும் பண்பும் பாசமும் கொண்டவர் தான் இந்த சுதாகர் அவர்களும் லெஜண்ட் அவர்களும்.
இன்னும் நிறைய பேச வேண்டியது நிறையா இருக்கு. அதே மாதிரி பசிக்குது, பிரியாணி எல்லாருக்கும் சுட சுட தயாராக இருக்கு. குழந்தைகள் குழந்தைகளுக்கு பரிசை கொடுத்து அதுக்கப்புறம் பசி ஆறிட்டு மற்றபடி நான் நிறைய பேசுகிறேன் உங்கள்கிட்ட, சரிங்களா? இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன்.
Happy happy Christmas, merry merry Christmas. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவுக்கே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவுக்கே. கலகலா டோனஸே பலகாரம், ஊரெல்லாம் கலரா அலங்காரம், கோழி கறி பிரியாணி கம்ம கம்மக்கும், புது ட்ரெஸ் உடம்பெல்லாம் பள பழக்கும்.
நல்லா ஆடுனீங்கம்மா, சூப்பர். இதே மாதிரி இந்த பாப்பா ஆடின மாதிரியே எல்லாரும் டெய்லியும் காலையில ஒரு பத்து நிமிஷம் ஆடுங்க, அப்பதான் தொப்பை குறையும்.
அண்ணா சொல்லி கொடுத்த எனக்கு.
ஓகே, அநேகமாக அடுத்து வந்து ஃபாதர் ஆட போறாருன்னு நினைக்கிறேன். அவர் வேகமா வரத அவங்களே சொல்லுவா. வயசான கொஞ்சம் சரி. ஓ இருமா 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 இருமா. இப்ப தெரியுதா? அம்மா, எல்லாம் இப்படி வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ஓகே, வாங்க, இவங்க தெரியும். இப்ப தெரியுதா? Okay, guy வைப்பா.
This is right, this is right.
Okay,
Merry Christmas எல்லாருக்கும். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் திருநாள். ஹாப்பி கிறிஸ்துமஸ் எல்லாருக்கும். அருமையான கோல் சுரேஷ் ரேஷ்மா அவர்களும் இந்த லிபி அவர்களும் இந்த வெகுமதியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
happy Christmas,
இப்ப இப்ப இந்த வாங்கிட்டு இந்த பக்கம் போயிடுங்க, அப்பதான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
happy Christmas, இதாங்க happy Christmas, happy Christmas, happy Christmas, happy Christmas, happy Christmas,
வாங்கம்மா வாங்கம்மா, அப்படி அப்படியே வந்துருங்கம்மா.
happy Christmas, happy Christmas, happy Christmas. இதாங்க ஹாப்பி கிறிஸ்மஸ். ஓகே, இதாங்க லெஜண்டோட. ஆ நன்றிம்மா, நன்றிம்மா, thank you. Happy new year பெரியம்மா.
<laughs> Okay okay.
ஓகே, ஆ சூப்பர் சூப்பர். இந்தாங்க பாப்பா, சூப்பர் கிடையாதாம்மா? சரி பரவாயில்ல, டிஎஸ்கே கட்சிக்கு, கூல் சுரேஷ் கட்சிக்கு ஓட்டு கேட்டு வந்துருமா, சரியா?
போட்டுடலாம்.